அஸ்ஸலாமு அலைக்கும். பணம் என்ற ஒன்றை பெற சிலர் நட்புகளை இழக்கின்றனர், சிலர் பண்பை இழக்கின்றனர், சிலர் உறவுகளை இழக்கின்றனர், சிலர் அன்பை இழக்கின்றனர். ஆயிரம் பேர் கூடி தேர் இழுத்தாலும் நடுத்தெருவில்தான் நின்றாகணும். ஆயிரம் உறவுகள் கூடி இருந்தாலும் பணம் இல்லை என்றால் நடுத்தெருவில்தான் நின்றாகணும். வாழும் நாட்களில் சந்தோஷத்தையும் மன அமைதியும் தேடுங்கள். மனிதனுடைய வாழ்நாள் தேவைகள் ஒருபோதும் தீர்ந்துவிடப் போவதில்லை. ஆறுதலுக்காக யாரிடமும் போய் பேசாதீர்கள். அவர்கள் உங்கள் ரகசியங்களை தெரிந்து சம்பந்தப்பட்ட அந்த நபரிடம் சென்று சொல்லும் பச்சோந்திகளை இந்த உலகில் அதிகமாக உள்ளனர். நேற்று என்பது பழைய பேப்பர், இன்று என்பது நியூஸ் பேப்பர், நாளை என்பது கொஸ்டின் பேப்பர், வாழ்க்கை என்பது ஆன்சர் பேப்பர். கவனமாக எழுதுங்கள், வெற்றி உங்களுக்கே. விழாமல் ஓடுவேன் என்பது நம்பிக்கை, விழுந்தாலும் எழுந்து ஓடுவேன் என்பது தன்னம்பிக்கை. அஸ்ஸலாமு அலைக்கும்.